அழுதால் உன்
ஹாய் சகோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம வயலுக்கு போகலாம். அங்கே போனால் பார்த்தா எல்லாம் நம்ம நிலத்துல வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்ன வேலை செய்கிறாங்கன்னு கேட்கலாம்.
வந்து நாங்கள் காவா எடுத்துக்கட்டு தண்ணி பூரா மரிசி ஒஞ்சி ஒஞ்சின்னு போயிடுது.
ம்.
அதனால் இன்றைக்கி மட்டும் ரெண்டு பேரும் வர சொல்லிக்கிறோம். இன்றைக்கி அவங்க அதனால் வந்து அதை பாருங்கள், மண் வாரி போடுறாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து வெயிலால் பொம்பளைங்களால் எங்களால் செய்ய முடியாது.
ம்.
வெயில் வேறு பயங்கரமாக காயறதுனால அவங்கள இன்றைக்கி நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம்.
ம். ம்.
அதனால் காவா எடுத்து கட்டின்னுக்கிறாங்க, மண் வாரி போட்டுன்னுக்குறாங்கம்மா.
ம் சரி, அப்போ உங்கள் வீட்டுக்காரெலாம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் இந்த வேலையை காவாலாம் காவா எடுத்து கட்டுறது, மரிசி எடுத்து கட்டுறது, கல் இருந்தால் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க.
ம்.
மீதி வேலை நாங்கள் லேடிஸே செய்வோம்.
சரி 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 சரிம்மா. என்னம்மா வேலை செய்கிறீங்க?
நாங்கள் அத்தி செடி களை வெட்டுறோம்.
தோட்டக்கால் பயிர்
இங்கே
ஏ
வச்சிருக்காங்க.
பாருங்க, இந்த காய் பாருங்க எப்படி பிடிச்சிருக்குது. இது அத்தி பழம், இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. இந்த கன்று வச்சு நாங்கள் இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுது. காய் பாருங்க எவ்வளோ அரி அரியாக பிடிச்சிக்குது. எங்களுக்கு இந்த வேலை தான், இந்த வேலை தான் காசு பூரா அதில் தான் போட்டு வச்சுன்னு நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம்.
களை இல்லாத வச்சுங்கிறீங்க?
களை இல்லாத வச்சுங்கிறோங்க.
களை இல்லாத பாருங்க, களை இல்லாத எப்படி வச்சுக்கிறோம் பாருங்க.
ஆ. ஆ ஆ
இதில் தான்
ஐம்பதாயிரம் ஏழாயிரம் முதல் வச்சு வச்சுக்கிறோம். இதுல வச்சுதான்
இல்லை, தோட்டம் இவ்வளோ க்ளீனாக வச்சுங்கிறீங்களே, எப்படி வச்சுங்கிறீங்க?
நாங்களாம் இதிலே நோண்டி நிற்கிறோம்.
ம்.
வேறு வேலைக்கு எங்கேயும் போகிறதில்ல.
இதுலயே வேலை செய்யறோங்க, வண்டியும் வச்சு ஓட்டுறோங்க.
ம்.
இதை இதில் வந்து காசு நாங்கள் போட்டுக்கிறோம். இதை நாங்கள் பராமரிச்சாதான் இதில் நாங்கள் பத்து ரூபா பார்ப்போம்.
ம்.
இதில் இந்த வேலை இப்படிலாம் நாங்கள் செஞ்சுருந்தா தான் சுத்தமாக.
ம். காயெலாம் இந்த செடி சின்ன செடியிலே வச்சுக்குது.
சின்ன செடியிலனா இந்த அந்த அளவுக்கு நாங்கள் தீனி போடுறோம்.
ம்.
இது இது போல் நாங்கள் நாட்
ஹைபிரிட் பழம் இது, நாட்டு பழம் கிடையாது.
ம்.
நல்லா ருசியா டேஸ்டா இருக்குது.
ம்.
இந்த பழம் சாப்பிட்டு பாருங்க,
முதலீடு வச்சுக்கிறோங்க.
ம்.
எவ்வளோ ருசியாக இருக்கும்.
வண்டி வச்சு ஓட்டுவீங்களா?
ஆமாம், வண்டிலாம் வச்சு
வண்டியும் வச்சு ஓட்டுவோங்க.
ஆ.
ஓட்டுவோம்.
செடிக்கு செடி கண்ணாண்ட களையும் கொத்துவோங்க ஆள் வச்சு.
ஆ.
இந்த வண்டி எடுமா, இந்த வண்டி வச்சு தான் ஓட்டுவோம்.
ஆ.
இந்த வண்டி வச்சு தான் ஓட்டி சுத்தமாக இவ்வளோ தோட்டக்கால பயிரை சுத்தமாக வச்சுக்கிறோம் நாங்கள்.
ஆ, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
ம். என்ன லன்ச்சு கிஞ்சுலாம் என்ன சா சாப்பாடு?
கீரை, தயிர், அதுதான் வெயிலுக்கு
ம். ம்.
கூழ்
தகுந்தது.
ம்.
வெயில் வேறு எங்களுக்கு பயங்கரமாக காயுது.
ம்.
தயிர் தான் எங்களுக்கு முக்கியமானது. இந்த வேலை செய்கிறது.
அது என்ன முருங்கக்கன்று என்ன நட்டுக்கிறீங்க?
அது முருங்கை கன்று தர்பூசணி நட்டுக்கிறோம்.
ம். ம்.
இன்னும் தர்பூசணி காய் வைக்கல.
ம்.
இதுக்கு மேலே தான் தர்பூசணி காய் வைக்க இன்னும் மூணு மாதம் ஆகும் காய் வைக்க.
ம். ம். இதான் வேலை உங்களுக்கு.
முருங்கை கன்று.
ம். இது பூரா கொய்யா கன்று கிய்யா கன்று பூரா நீங்களே தான் பார்த்துங்கிறீங்களா?
ஆமாம், நாளே தான் பார்த்துக்குவோம்.
ம். அது என்ன கத்திரி செடி மாரி இருக்குது, என்ன நட போகிறீங்களா?
அதுவும் முள்ளு காய் நடுறோங்க.
ம்.
எல்லாம் தோட்டக்கால் பயிர் வச்சு தான் பராமரிப்பு பண்ணிக்கிறோங்க.
ம். க்ளீனாக தான் வச்சுக்கிறீங்க கழனிலாம்.
போதும், ஆஃப் பண்ணு.
பாருங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ம், பாய். டவுன் த நன்றி.
மூஞ்சி காமிக்கல, அப்படியே அப்படியே கையை காமிச்சுன்னு போகிறேன்.
ரைட்டு.
ஆ.
சொன்னாச்சு.
ம்.
அதான் இதில் நாங்கள் ஐம்பதாயிரம் வச்சுக்கிறோங்க.
ஆஹா.